ஹாய். இந்த செடியை பார்த்தீங்கன்னா இது வந்து தூதுவளை செடின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. இந்த செடி வந்து எப்பயுமே புதர் மண்டிய இடத்துலையும் வேலி போன்ற அமைப்பிலும் பார்த்தீங்கன்னா அது படர்ந்து கிடக்கும். இது வந்து செடிகள் ஃபுல்லாகவே வந்து வெறும் முட்களாக இருக்கும். தண்டு மட்டும் இல்லாமல் இலையிலையும் பார்த்தீங்கன்னா இதில் முள் இருக்கும். இதோட பூ பார்த்தீங்கன்னா வந்து பர்பிள் கலரில் வந்து பூ பூக்கும். ரொம்ப ரேரான இடத்துல மட்டும்தான் வெள்ளை கலரில் வந்து பூ பூக்கும். இதோட மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா வேர், தண்டு, இலை, காய், பூ எல்லாமே பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் வாய்ந்தது. இது என்னென்னத்துக்கெலாம் பயன்படுத்தலாம், என்னென்னலாம் குணப்படுத்தும் அப்படின்றத பார்த்தோம்னா, இரைப்பு இருமலுக்கு குணப்படுத்தும், மார்பு சளி கரைக்கும், சளியுடன் கூடிய இரும்பல் அது குணமாகும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் வந்து தீரும், உடல் அரிப்பு, கண் எரிச்சல் இது எல்லாத்துக்குமே வந்து இது வந்து மருத்துவமாக பயன்படுத்தலாம்.